வணக்கம். கடலோர மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவரும் கயல்வேங்கை மாத இதழின் ஆசிரியருமான சமுதாய போராளி மா.அ.ஜெயக்குமார் அவர்களின் நாலாவது ஆண்டு நினைவு தின வீர வணக்கம் சென்னை மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்தில் நெய்தல் மக்கள் கட்சி, தமிழ்நாடு மீனவர் முன்னேற்ற சங்கம், மயிலை நொச்சிக்குப்பம் மீனவர் கிராம சபை சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மீனவ சமுதாய போராளியான மா.அ.ஜெயக்குமார் அவர்கள் மறைந்த தலைவர் கே சுப்பிரமணி அவர்களின் அகில இந்திய மீனவர் சங்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுகளிலிருந்து தொண்ணூறு வரை அவருடன் இருந்து சமுதாய பணியாற்றி சீரும் சிறப்புமாக திருவான்மியூர் குப்பத்திலே செயல்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மெரினா கடற்கரையில் கடற்கரையை அழகுபடுத்துவதாக கூறி நடுக்குப்பம், அயோத்திக்குப்பம், மாட்டாங்குப்பம் ஆகிய மீனவ கிராமங்களுக்கு எதிரே இருந்த கட்டுமரங்கள், படகுகள், வலைகளை சென்னை மாநகராட்சி காவல்துறையை வைத்துக்கொண்டு கடற்கரையை விட்டு கட்டுமரங்களை அகற்றிய போது நடைபெற்ற ஒரு மாத கால போராட்டத்தில் அகில இந்திய மீனவர் சங்கத்தின் தலைவரான தலைவர் கே எஸ் அவர்களின் பங்கும் அவரோடு அவரோடு இருந்து செயலாற்றிய மா ஜெயக்குமார் அவர்களின் பங்கும் வரலாற்றில் மறக்க முடியாதது. தொடர் போராட்டங்களிலும் சட்ட ரீதியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததும் அதன் பின்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கை மீண்டும் கொண்டு சென்றதில் பெரும் பங்கு வகித்தவர்கள். அதே போல தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அகில இந்திய மீனவர் சங்கம் சார்பில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற பதினைந்து நாள் கருத்தரங்கில் எங்களை போன்ற இளைய தலைமுறைகளை அந்த கருத்தரங்கிலே பங்கேற்க செய்து சமுதாய பணிகளிலே தொடர்ந்து பணியாற்ற சீரிய தொண்டாற்றியவர்களில் மா ஜெயக்குமார் அவர்களும் நொச்சிக்குப்பம் சுந்தர் பிகாம் அவர்களும் ஐயா பழ பெரியசாமி அவர்களின் பங்கும் வரலாற்றில் மறக்க முடியாதது. அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுகளில் சென்னை நொச்சிக்குப்பத்திலிருந்து பட்டினப்பாக்கம் வரை உள்ள அனைத்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளையும் அகற்றிவிட்டு மெரினா கடற்கரையிலே மலேசிய நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு சென்னை மெரினா கடற்கரையில் பல்வேறு நாடுகளோட துணை தூதரகங்களும் பல்வேறு நட்சத்திர ஓட்டல்களையும் கொண்டு வர அன்றைய தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முயற்சித்த போது அந் தமிழ்நாடு மீனவர் முன்னேற்ற சங்கம் சார்பிலும் நொச்சிக்குப்பத்தை ஒட்டியுள்ள அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்தை ஒருங்கிணைத்து நடைபெற்ற தொடர் ஆலோசனை கூட்டங்கள், அரசு கிட்ட கொண்டு போகக்கூடிய கோரிக்கைகள், போராட்டங்கள் போன்றவற்றிற்கு துணை நின்று அந்த போராட்டத்தில் பாரம்பரிய மீனவர்களின் உரிமைகளை மீட்டெடுக்க துணை நின்றவர் மா ஜெயக்குமார் அவர்கள். திருவான்மியூர் குப்பம் ஊர் பஞ்சாயத்து நிர்வாகத்தில் பணியாற்றிய போது திருவான்மியூர் குப்பம் மீனவ மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து செயலாற்றியவர் என்பதை மறக்க முடியாது. அதே போல என்எஃப்எஃப் தேசிய மீனவர் பேரவை சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புதுவை இளங்கோ அவர்கள் புதுடெல்லியில் நடத்திய போராட்டங்களிலே எங்களோடு தோளோடு தோள் நின்று அந்த போராட்டங்களில் பங்கேற்றவர் மா ஜெயக்குமார் என்றால் மிகையாகாது. அதே போல திருவள்ளூர் மாவட்டம் சின்னமாங்கோடு மீனவர் கிராமத்தில் ஆந்திரா பகுதியைச் சார்ந்த மீனவ மக்களுக்குள் மோதல் ஏற்பட்ட போது அந்த சின்னமாங்கோடு, பெரிய மாங்கோடு, புதுக்குப்பம் ஆகிய மூன்று மீனவ கிராமங்கள் சூறையாடப்பட்ட போது தமிழக அரசிடம் பாதிக்கப்பட்ட அந்த மூன்று மீனவ கிராமங்களுக்கும் இழப்பீடு பெறக்கோரி தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக தொடர் போராட்டங்களில் முன்னெடுத்த போது எங்களோடு துணை நின்று பாதிக்கப்பட்ட அந்த மீனவ மக்களுக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சத்தை நஷ்ட ஈடாக பெற்றுத்தர தொடர் போராட்டங்களில் எங்களோடு பங்கேற்றவர். இது போன்ற சமுதாய முன்னோடிகள் அவங்களோட நினைவு நாளில் நம்ம இங்கே சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களோட பாரம்பரிய உரிமைகளை மீட்டெடுக்க ஒரு நினைவு கூறத்தக்க வகையில் இன்றைக்கி அவரோட நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கோம். அவரோட வழியில் வரப்போகிற இளைய தலைமுறைகள் வந்து தங்களோட மண்ணையும் மக்களையும் மக்களின் வாழ்வாதார உரிமைகளை பாதுகாக்க தொடர்ந்து செயல்பட வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக இவரை போன்ற முன்னோடிகளை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.